வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழரின் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியில் நீர்நில மேலாண்மை குறித்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் பஞ்சபூதங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், ஐம்பூதங்கள்னு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்தும் தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கான ஆதாரங்கள். இதில் நம்ம நீரை பற்றியும் நிலத்தை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அந்த நீர் அப்படிங்கிறது உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே தேவையான ஒன்று. அப்போ நீர் இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் திருக்குறளை கூட திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியாக வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தை இரண்டாவதாக படைச்சிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த நீர் அப்படிங்கிறது மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒரு முதலாவதாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறத நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த நீரை எப்படி பாதுகாக்கணும், எப்படி சேமித்து வைக்கணும்? அது எல்லா காலங்கள்லையும் கிடைக்காது. நாம் அந்த நீரை வந்து உருவாக்க முடியாது. அப்போது மழை பெய்யும் போது அந்த நீரை நாம் சேமித்து வச்சா மட்டும்தான் நம்முடைய விவசாயத்திற்கு அதை பயன்படுத்த முடியும், இன்ன பிற தேவைகளுக்கு பயன்படுத்த முடியும். அதனால தான் வள்ளுவர் கூட என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த திருக்குறளை இருபதாவது குறள் நீங்கள் படிச்சிருக்கலாம், நீரின்றி அமையாது உலகெனின் அப்படின்னு ஒரு குறட்பா தொடங்கும். அந்த குறட்பா சொல்லுது, நீர் இல்லாமல் இந்த உலகம் இல்லை அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி நற்றிணையில முதல் பாடல் கூட நீரின்றி அமையா உலகம் போல அப்படின்னு நற்றிணையில முதல் பாடலில் கூட அப்படி ஒரு வரி வருது. அதே மாதிரி புறநானூறுல பதினெட்டாவது பாடல்ல நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் அப்படிங்கிற ஒரு வரி வருது. அப்போ இந்த மாதிரி அந்த நீர் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு, குறிப்பாக உயிர்களினுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவு தேவையானது அப்படிங்கிறத நாம் இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது அந்த மழை நீராக கிடைக்கக்கூடிய அந்த வானத்திலிருந்து பொழியக்கூடிய அந்த மழை நீரை நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஏரி, குளம், அணை இந்த மாதிரியான பகுதிகளில் சேமித்து வச்சுருக்கிறாங்க. அப்படி சேமித்து வச்சா மட்டும்தான் நமக்கு உரிய நேரத்தில் அதை என்ன பண்ண முடியும் அப்படின்னா பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்போ அதை எப்படி வேணாலும் அமைக்கலாமா அந்த ஏரியை, குளங்களை, அணைகளை அப்படின்னா அதுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குது. அந்த மாதிரி அமைச்சா மட்டும்தான் அந்த தண்ணீரை நம்மளால் என்ன பண்ண முடியும், பாதுகாக்க முடியும். அப்புறம் நினைத்த நேரத்தில் நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். இப்போ உதாரணமாக ஒரு ஏரியை உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த நுட்பம், அந்த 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 மேலாண்மையை அவங்க கற்று வச்சிருக்கிறாங்க. அது எப்படி கற்று வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, அந்த நிலவினுடைய மூன்றாம் பிறை வானத்தில் தோன்றும் இல்லையா, அந்த அமைப்பில் தான் ஒரு ஏரியை உருவாக்கணுமா. அப்போ தான் காரணம் என்ன அப்படின்னா, அப்போ தான் வந்து அந்த ஏரியில் ச சேமிக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர் வந்து அப்படியே இருக்கும், நம்ம தேவை எப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஏரி அமைக்கப்படக்கூடிய இடங்க இடத்துல அந்த தண்ணீருடைய அந்த உறிஞ்சக்கூடிய திறன் வந்து வந்து ரொம்ப குறைவாக இருக்கணும். அதை கவனத்தில் வச்சு தான் வந்து அந்த ஏரியை வந்து அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான தகவலை எல்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது ஒரு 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 நீர்நிலையை உருவாக்கி அதை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அதுக்கு நிறைய உதாரணங்களை நாம் பார்த்துட்டே போகலாம். இப்போ ஔவையாருடைய ஒரு பாடல் உண்டு. ஒரு அரசனை வாழ்த்துறப்போ ஔவையார் எப்படி வாழ்த்துனாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்லுவாங்க. வரப்புயர அப்படின்னு ஒரு ஒரு பாடலில் வாழ்த்துனதாக சொல்லுவாங்க. அதற்கு நிறைய பேர் என்ன விளக்கம்னு தெரியாமல் தவிச்சப்போ ஔவையாரே ஒரு அரசனை வாழ்த்துறப்போ ஏன் வரப்புயரன்னு வாழ்த்துனாங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு அரசனை வாழ்த்தும் போது ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு ஒரு காரணம் உண்டு. வரப்புயர அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வரப்பு அப்படிங்கிறது வயல்களில் இருக்கும். அப்போ வரப்பு எப்போ உயரும் அப்படின்னா தண்ணீர் இருந்தால் தான் உயரும். அப்போ தண்ணி எப்போ உயர்ந்தால் தான் நெல் உயரும். நெல் உயர்ந்தால் மக்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். மக்கள் வாழ்க்கை உயர்ந்தால் மன்னன் நல்லபடியாக வாழ்வான். அப்போ மன்னன் நல்லபடியாக வாழ்ந்தால் மக்களும் நல்லபடியாக வாழ்வாங்க. அதனால தான் அந்த ஔவையார் அந்த பாடலை பாடன்னு தான் சொல்லுவாங்க. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த நீருக்கு வந்து மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓடை ஆறு இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஓடை ஆறு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது மழை பெய்யும் போது அதுவாக உருவாகிக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம உருவாக்கக்கூடிய அணைக்கட்டுகளாகட்டும், ஏரி ஆகட்டும், குளமாகட்டும், மதகாகட்டும், வாய்க்கால் இது மாதிரியான அந்த அமைப்புகளை எல்லாம் மனிதர்களாகிய நாம தான் உருவாக்க முடியும். இப்போது இன்றைக்கி உதாரணமாக இன்றைக்கி நம்ம கல்லணையை சொல்கிறோம் இல்லையா? அந்த கல்லணை அப்படிங்கிறது இன்றைக்கி அந்த அந்த கரிகாலன் கட்டிய ஒரு மிகப்பெரிய, அந்த கரிகால் சோழன் கட்டிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த கல்லணை எப்படிப்பட்ட ஒரு கட்டுமானத்தின் கீழ் கட்டப்பட்டதுன்னு வெள்ளைக்காரங்கெல்லாம் கூட ஆராய்ச்சி பண்ணி பார்த்து கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கட்டமைப்போட அந்த கல்லணை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த திருச்சி பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு இன்றைக்கும் அந்த நீர் தேவையை இன்றைக்கும் அது வந்து நீர் தேவையை பூர்த்தி பண்ணுது அப்படின்னா அதற்கு கல்லணை தான் காரணம். அப்போ அதற்குன்னு சில தொழில்நுட்பங்களை அந்த தமிழர்கள் வந்து கற்று வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த ஏரிகளில் இருக்கக்கூடிய நீரை கூட அந்த மதகுகள் வழியாக எப்படி நிலங்களுக்கு கொண்டு போகிறது, அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நீரை சேமிக்கணுங்கிறதுக்காக அந்த சொட்டு நீர் பாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கூட நம்முடைய மக்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த நீரை பாதுகாக்க வேண்டிய தேவை வந்து இன்னைக்கு அடிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வள்ளுவர் கூட ஒரு குறட்பாவில் சொல்றாரு, இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல் அரணும் நாட்டிற்கு உறுப்பு. ஒரு நாட்டிற்கு உறுப்பாக என்னென்னவெல்லாம் அமையும் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிட்டதில் அந்த நீரை பற்றிய செய்தி வந்து வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
அதே மாதிரி இன்னும் கூட சொல்லுவாங்க, தாகத்துக்கு தண்ணி தரல, தவிச்ச வாய்க்கு தண்ணி தரல, கடைசி காலத்தில் எனக்கு தண்ணி ஊற்றுவியா, அந்த மாதிரியெல்லாம் கூட கேட்பாங்க. இந்த கஞ்சி ஊற்றுவியாங்கிற மாதிரியே தண்ணி ஊற்றுவியான்னு கேட்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்த நீர் அப்படிங்கிறது அடிப்படையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நாம் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல் உண்டு, காரியாசான எழுதப்பட்டது. அந்த நூலில் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு பாடல் சொல்லியிருக்கிறாங்க, அறுபத்தி ஐந்தாவது பாடல் அது. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீர்த்து உளம் தொட்டு உழு வயலாக்கி வளம் தொட்டு பாடுபடும் கிணற்றோடு இவ ஐந்தும் பார்ப்படுத்தான் ஏகும் சுவர்க்கத்தின் இது. அதாவது ஒரு ஒரு ஏரியை அமைக்க வேண்டியது எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு அதை சொல்லிட்டு அதில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த ஏரிகள் அமைச்சா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதை சொல்ல சொல்கிறாங்க. அதை அந்த செய்தி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த அதையும் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் இருந்து ஒரு ஒரு ஏரியை உருவாக்கணும், ஒரு குளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் அந்த மக்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதே மாதிரி குறுந்தொகையில் ஒரு பாட்டு, அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெந்நீர் இருக்கும் இல்லையா, அந்த இன்றைக்கெல்லாம் நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைக்கிறோம், அது எப்படி உருவாக்கியிருக்கிறாங்கன்னு கூட போட்டிருக்கிறாங்க. அச்சிரவைய வெப்ப தண்ணீர் சேமச்செப்பில் பெரியரோ நீயே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அந்த வெந்நீரை ஒரு சேமச்செப்பு அப்படிங்கிற ஒரு களத்தில் ஒரு ஒரு பாத்திரத்தில் சேமித்து வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை குறுந்தொகையில் இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நாம் அடுத்தபடியாக இப்போ நம்ம நில மேலாண்மையை பார்க்கலாம். அந்த நிலம் அப்படிங்கிறப்ப தமிழர்கள் நிலத்தை ஐந்து பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பிரிவாக பிரித்திருக்கிறாங்க. அதில் குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை அப்படிங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை அப்படிங்கிறது மணலும் மணல் சார்ந்த இடமும். இதில் இல்லை பாலை அப்படின்னு ஒரு தனியாக ஒரு நிலம் கிடையாது. அந்த குறிஞ்சியாகிய மலை நிலமும் முல்லையாகிய காடு நிலமும் தன்னுடைய வளத்தை இழந்துருச்சு அப்படின்னா அது பாலை அப்படிங்கிற ஒரு நிலமாக வடிவம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாக இந்த தமிழகத்தில் ஐவகையான நில அமைப்பு சொல்லப்படுது. அந்த நில அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறிஞ்சி அப்படிங்கிறது மலைப்பகுதி, அங்கே வாழக்கூடிய மக்கள் அங்கே எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து இயற்கையாக விவசாயம் செய்ய வேண்டிய அவங்க அந்த தேவை அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே மலையிலேயே கிடைச்சிருது. அந்த தேன் ஆகட்டும், திணையாகட்டும், கிழங்குகள் ஆகட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. அப்போ அதற்கு அடுத்தபடியாக முல்லை அப்படிங்கிறது காடு சார்ந்த பகுதி.
அந்த காட்டு பகுதியில் நம்ம அந்த விவசாயத்துக்கு தேவையான என்னென்னமெல்லாம் அந்த க மரங்களை எப்படி எப்படியெல்லாம் உருவாக்கலாம், நம்முடைய வீடு கட்டுறதற்கோ அல்லது வேறு சில தேவைகளுக்கோ மரங்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்த வயல் என்று சொல்லக்கூடியது மருத நிலம். அது ஆற்றங்கரை ஓரத்தில் தான் அந்த வயல் பகுதி இருக்கும். அந்த வயலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை, அந்த மன்னிக்கணும், அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தி நெல், கரும்பு இது மாதிரியான அந்த அந்த உணவுப் பொருள்களை எல்லாம் எப்படியெல்லாம் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது அதே மாதிரி நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதி. அப்போ அந்த கடல் பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கடல் ஓரத்தில் தங்களுக்கான குடியிருப்புகளை அமைச்சுக்குவாங்க. கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வர்றது, அப்புறம் சங்கு குளிக்கிறது, முத்து குளிக்கிறது, இன்னும் கடலில் எத்தனையோ வளங்கள் இருக்கிறது. அப்போ அந்த வளங்கள் மூலமாக அவங்க தங்களுடைய வாழ்வாதாரங்களை எப்படியெல்லாம் அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிலத்தை கூட தமிழர்கள் நிறைய பிரித்து வச்சுருக்கிறாங்க. உதாரணமாக இப்போ ஆயக்காடு அப்படின்னு சொன்ன ஆயக்கட்டுன்னு சொன்னாங்கன்னா ஒரு நீர்நிலையை ஆதாரமாக கொண்ட நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்செய் நிலம் அப்படின்னா நல்ல நீர்வளம் நிறைந்துள்ள நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அளக்கர் திணை அப்படின்னா கடலால் சூழப்பட்ட நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பள்ளத்தாக்கு அப்படின்னா இரண்டு மேடுகளுக்கு நடுவே உள்ள நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பள்ளம் அப்படின்னா அந்த பள்ளத்தில் இருக்கக்கூடிய நிலம், அதாவது தாழ்ந்த இடத்தில் உள்ள நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பண்ணை அப்படின்னா வயல் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படப்பு அப்படின்னா கொல்லைப்புறத்தை சொல்கிறாங்க. இதே மாதிரி நிறைய இருக்குது. தாக்கு அப்படின்னா நெல் வயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தகர் தராய் அப்படின்னா மேட்டு நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியாக அந்த நிலத்தை எல்லாம் அவங்க கூறுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் களர் நிலம், உவர் நிலம், செம்மண் நிலம், அப்புறம் கரிசல் நிலம், இப்படியாகவெல்லாம் அந்த மனிதர்கள் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அது இயற்கையில் இருக்குது. அது இந்த மாதிரி பெயரால் அழைக்கிறாங்க. எந்த நிலத்தில் எதை போட்டால் விளையும், இந்த ஒரு சில தானியங்கள் செம்மண் நிலத்துல தான் விளையும், ஒரு சில தானியங்கள் இது வந்து கரிசல் நிலத்தில் தான் விளையும். இந்த மாதிரியான அந்த ஒரு மேலாண்மை கொண்டவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அதே மாதிரி பருவத்தை பார்த்து அந்த நம்ம பருவம் பிரிப்போம் இல்லையா, ஒரு பெரும்பொழுதாக ஒரு ஆறு பருவத்தை பிரிப்போம். கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம்னு பிரிப்போம். அப்போ இதை மாதிரி பார்த்துட்டு எந்த பருவத்தில் எதை விதைக்கணும், இந்த அந் இந்த ஒரு நுட்பத்தை கூட அந்த மனிதர்கள் வந்து கடைபிடித்திருக்கிறார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை அது சொல்லுவாங்க. ஐப்பசி மாதம் அடைமழை காலம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த எந்த காலத்தில் எந்த பயிரிட்டால் அந்த நிலத்திலிருந்து நாம் வந்து வருவாயை பெற முடியும், அந்த நம்முடைய உணவை பெற முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு போக்கும் தமிழர்களுக்கு வந்து தெரிந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் அந்த நிலப்பிரிவுகள் இருந்துச்சு அப்படிங்கிறத திருத்தொண்டர் புராணம்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறாங்க. தாயில் செம்மணி அருவியாறு இழிவன சாரல் பூவில் வண்டனம் வண்டினம் புதுநரவு அருந்துவ புறவம் வாவி நீள் கயல் வரம்பு இற உகைப்பண மருதம் நீவி நித்திலம் பரத்தியர் உணக்குவ நெய்தல். இந்த மாதிரி அவங்க அந்த நிலத்தை பாகுபடுத்தி இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதில் சாரல் அப்படிங்கிறத மலைப்பகுதி, அங்கே கிடைக்கக்கூடியது நரவு என்று சொல்லக்கூடிய தேன், அதுக்கப்புறம் புறவம்ங்கிறத காடு, வாவிங்கிறத குளம், நித்திலம்ங்கிறத முத்து, இந்த மாதிரியெல்லாம் செய்திகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மருத நிலம் தான் அந்த ஐவகை நில அமைப்பில் மருத நிலம் தான் ரொம்பவுமே முக்கியமானது. ஏன் அப்படின்னா இதுதான் ரொம்ப செழிப்பான நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அந்த அரசர் அப்படிங்கிற அமைப்பு சொல்லுவாங்களே, அரசன், அரசனுக்கு கீழே அந்த குடிமக்கள் அப்படிங்கிற அமைப்பு இந்த மருத நிலத்துல தான் உருவானதாக சொல்லப்படக்கூடிய செய்தி உண்டு. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அந்த வளமான அந்த நீர் அமைப்பு, நீர் வளம் நிலவளம் உடையவர்களாக இருந்திருக்கிறார்களோ அந்த பகுதிகள் ரொம்ப செழிப்பான பகுதியாக, அங்கு வாழக்கூடிய மக்கள் பொருளாதாரத்தில் ரொம்பவுமே ஒரு சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரியாக அந்த உருவாக்கிய அந்த நாம் பாதுகாத்து வைத்திருந்த அந்த நீரும் நிலமும் இன்னைக்கு வந்து பாழ்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு. நிலத்துக்கு மாசு ஏற்படுத்துகிறாங்க, நீரில் மாசு ஏற்படுத்துகிறாங்க. அப்போ இது மாதிரியான மாசுபாடுகள் ஏற்படுத்தாமல் இன்றைக்கி நம்ம நிலத்தையும் அந்த நீரையும் பாதுகாக்க வேண்டிய தேவையை உருவாக்கி உருவாக்கிக்கணும், அதை பாதுகாத்து வச்சுக்கணும். அதை வந்து எதிர்கால இளம் தல தலைமுறையினர் வந்து உணர்ந்துக்கணும். இன்றைக்கி இந்த பாலித்தீன் பைகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அது சொல்லியிருக்கிறாங்க. நீரில் கழிவுகளை எல்லாம் கலக்கக்கூடாது, அதே மாதிரி வேதி உரங்களை எல்லாம் கலக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் ம நல்லா விளைச்சல் கிடைக்கணுங்கிறதுக்காக பல்வேறு உரங்களை போட்டு நிலத்தையும் பாழ்படுத்தி உணவுப் பொருள்களையும் விளைவிச்சு அதன் மூலமாக நமக்கு எண்ணற்ற நோய்கள் ஏற்படுது. அப்போ இதையெல்லாம் இதை தவிர்க்கலாம். நம்ம முன்னோர் பயன்படுத்திய அந்த நீர் நில மேலாண்மையை பயன்படுத்தி நிலத்தையும் பாதுகாக்கலாம், நீரையும் பாதுகாக்கலாம் அப்படிங்கிற கருத்தை பதிய வைக்கிறதுக்காகத்தான் இது மாதிரியான கட்டுரைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். மேலும் ச குறிப்புகள் வேணும் அப்படின்னா நீங்கள் புத்தகங்களில் வாசிச்சுக்குங்க. நன்றி.